மொழி அரசியல் பேசுற மாதிரி அப்புறம் இன அரசியல பேசுறீங்கன்னு உங்க மீது விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
மத்தவன் என்ன அரசியல்? இப்ப மணிப்பூர்ல என்ன அரசியல் பேசுறான்? தெலுங்கானால என்ன அரசியல் பேசுறான்? ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு சிபிஐ என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த மண்ணுக்கு வரக்கூடாது என்று உத்தரவு போட்டான ஒரு ஆண்மகன். இன்னைக்கு டோல்கேட் நாற்பத்தஞ்சு டோல்கேட்ல நாற்பது டோல்கேட்ல வடநாட்டுக்காரங்க. அவன் பேசுற மொழி தெரியல. இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை யார் கேட்கறது? வேல்முருகன் கேட்டா வேல்முருகன் வன்முறையாளர், வேல்முருகன் தீவிரவாதி, வேல்முருகன் நக்சல்பாரி, வேல்முருகன் ஆன்டி இந்தியர். கேட்கிற எங்களை முத்திர குத்தி தூக்கி ஜெயில போடுறீங்க. வேல்முருகன் கொள்ளை எடுத்தானா, வழிபறி பண்ணனா, திருடனா, மண்ணு திருடனா, கிரானைட் திருடனா, என்ன ஊழல் செய்தான்?
சட்டத்தை கையில் எடுத்துட்டு சுங்கச்சாவடியை அடிச்சு உடைச்சாரு.
என்ன சட்டத்துல கையில எடுத்தோம்? சுங்கச்சாவடி அம்மா சுங்கச்சாவடி அமைச்சிருக்கிற என்னுடைய நிலத்தை கையகப்படுத்தி வாங்குகின்ற போது நீ சொன்ன வாக்குறுதி என்ன? அந்த மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர்களுக்கு, அந்த உள்ளூர் வாகனங்களுக்கு நீங்க விலக்கு அளிக்கப்படுறீங்க, விலக்கு அளிச்சியா? நான் கார் வாங்கும்போது நான் ஆண்டு முழு லைஃப் டாக்ஸ் கட்டிடுறேன், அப்புறம் எதுக்கு நீ வந்து ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு நீ நூத்தி ஐம்பது ரூபாய் கேட்கற? சரி, எந்த சுங்கச்சாவடி எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணுவீங்க? இன்னும் எத்தனை கோடி ரூபாய் வசூல் பண்ணணும்? இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த சுங்கச்சாவடி இருக்கும்? எங்கேயாவது ஒரு புள்ளி விவரம் இருக்கா?